இந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு. திருவானைக்கான்னு ஒரு இடத்துல ஒரு மரத்துக்கீழ ஒரு சிவலிங்கம் இருந்துச்சு. அந்த லிங்கம் மேல ரொம்ப பக்தி வச்சிருந்த ஒரு யானை தினமும் தண்ணிய கொண்டு வந்து அபிஷேகம் செஞ்சு பூ போட்டு கும்பிட்டு வந்துச்சு. அதே லிங்கம் மேல பக்தி வச்சிருந்த ஒரு சிலந்தியும் தூசி சருகு எல்லாம் லிங்கத்து மேல விழாம இருக்க அதுக்கு மேல ஒரு பந்தல் மாதிரி வலை பின்னி பாதுகாப்பு கொடுத்துச்சு. ஆனா யானை அபிஷேகம் பண்ண வரப்போ அந்த வலைய அசிங்கம்னு நினைச்சு தும்பிக்கையால அழிச்சிடும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னும், யானை மறுபடியும் அதை அழிக்கும். ஒரு நாள் கோபமான சிலந்தி யானையோட தும்பிக்கைக்குள்ள புகுந்து கடிச்சிடுச்சு. வலியில துடிச்ச யானை தும்பிக்கைய நிலத்துல அடிச்சு செத்து போச்சு. அதுக்குள்ள இருந்த சிலந்தி இறந்துடுச்சு. சிவன் யானைக்கு முக்தியையும் சிலந்திக்கு ஒரு நல்ல பிறவியையும் கொடுத்தாரு. அந்த சிலந்தி தான் சோழ ராணியான கமலவதியோட வயித்துல வந்து பிறந்துச்சு. குழந்தை பொறக்க போற நேரத்துல ஜோசியர்கள் இன்னும் ஒரு நாழிகை, அதாவது கொஞ்ச நேரம் கழிச்சு பிறந்தா இந்த குழந்தை உலகத்தையே ஆளும் பெரிய ராஜாவா வருவான்னு சொன்னாங்க. அதை கேட்ட ராணி குழந்தை உடனே பொறக்காம இருக்க தன்னோட காலை கட்டி தலைகீழா தொங்க விட சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரம் கழிச்சு பிறந்ததால குழந்தையோட கண்ணு சிவப்பா இருந்துச்சு. அத பார்த்த ராணி என் சிவந்த கண்ணுடைய ராஜாவேன்னு சொல்லிக்கிட்டே இறந்து போயிட்டாங்க. அந்த பையன்தான் கோச்செங்கட் சோழன். அவனுக்கு போன ஜென்மம் ஞாபகம் இருந்ததால திருவானைக்காவுல அந்த சிலந்தி இருந்த இடத்துல ஒரு பெரிய சிவன் கோவில கட்டினான். முந்தின ஜென்மத்துல யானையால தனக்கு அழிவு வந்ததால யானை நுழைய முடியாதபடி நிறைய உயரமான கோவில்களை கட்டினான். அது மட்டும் இல்லாம சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பொதுவா இருந்து விஷ்ணு கோவில்களையும் கட்டினான். அவன் பக்தியில மட்டும் இல்லாம பெரிய வீரனாவும் இருந்தான். சேர ராஜாவையே போர்ல ஜெயிச்சான். இப்படி ரொம்ப நாள் நல்லாட்சி செஞ்சு நிறைய சிவத்தொண்டு செஞ்சு கடைசியில சிவனோட திருவடிய அடைஞ்சான்.